பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் திரு எம் சவரிமுத்து குடும்பத்தினர். திரு எம் சவரிமுத்து நாற்பதாம் நாள் நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி. ஏ ரீட்டா மேரி குடும்பத்தினர். எம் அருள்சாமி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இன்று ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாள், நம் ஆண்டவர் இயேசுவின் திருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிற முதல் வெள்ளிக்கிழமை இன்று. இன்றைய நாளிலே திரு அவையானது புனித அல்போன்ஸ் மரிய லிகோரி என்கிற மறைநூல் வல்லுநரின் விழாவினை நினைவு கூறுகிறது. விளிம்பு நிலையில் இருப்போருக்கு நற்செய்தியை அறிவிப்பதிலே இரக்கத்தின் தூதராக இவர் விளங்கினார். கடவுள் நமக்கு வழங்குகிற மீட்பு அவருடைய இரக்கத்தின் பணி ஆகும் என்பதை சொன்னவர் இவர். தனது இறுதி நேரத்திலே பெரும் துன்பமுற்றார். பார்க்க முடியவில்லை, கேட்க முடியவில்லை. பல்வேறு துன்பங்கள் பட்டபோது அவர் சொன்ன வார்த்தைகள், கடவுள் இத்துன்பங்களை ஏன் அனுமதிக்கிறார் என நமக்கு தெரிந்திருந்தால் அவை கடவுளுடைய அருட்கொடைகள் என நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் ஒரு சிலவற்றை அனுமதிக்கிறார். நமது அன்பை, நமது நம்பிக்கையை தூய்மைப்படுத்தவும் ஆழப்படுத்தவும் சிலவற்றை இறைவன் அனுமதிக்கிறார். கடவுள் நமக்கு அனுமதிப்பவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற போது அவை நமக்கு அருட்கொடைகளாக மாறும்.
நம் வாழ்க்கையிலே சில துன்பங்கள், சில தோல்விகள், சில பிரச்சனைகள் வந்தபோதெல்லாம் இறைவனுடைய தொடர் பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் நாம் நம்பிக்கை வைக்க தவறியிருக்கிறோம். அதற்காக இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம். உள்ளம் நொந்து வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளாகிய எம்மை தேடி மீட்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எமக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமேன்.
மன்றாடுவோமாக. இறைவா, நற்பண்புகளுக்கு புதிய எடுத்துக்காட்டுகளாக பலரை திரு அவையில் தோன்றச் செய்கின்றீர். மக்களின் நலனுக்காக உழைப்பதில் ஆயரான புனித அல்போன்ஸ் மரியாவிடம் விளங்கிய ஆர்வத்தை நாங்கள் பின்பற்றவும், அதனால் அவருக்கு கிடைத்த பரிசை விண்ணகத்தில் நாங்களும் பெற்றுக்கொள்ளவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
சபையாய் கூடி ஓய்வு நாளை புனிதமாய் கடைபிடியுங்கள். லேவியர் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீங்கள் சபையாக கூடி குறிப்பிட்ட நாட்களில் புனிதமாய் கடைபிடிக்க வேண்டிய ஆண்டவரின் பண்டிகை நாட்களாவன. முதல் மாதம் பதினான்காம் நாள் மாலையில் ஆண்டவருக்கான பாஸ்கா, அந்த மாதம் பதினைந்தாம் நாள் ஆண்டவருக்கான புளிப்பற்ற அப்ப பண்டிகை. ஏழு நாள் புளிப்பற்ற அப்பங்களை உண்பீர்கள். பண்டிகையின் முதல் நாள் சபை கூடும் புனித நாள். அன்று வேலை செய்யலாகாது. ஏழு நாளும் ஆண்டவருக்கு எரிபலி செலுத்த வேண்டும். ஏழாம் நாள் சபை கூடும் புனித நாள். அன்று வேலை செய்யலாகாது. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: இஸ்ராயேல் மக்களிடம் நீ சொல்ல வேண்டியது, நான் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டில் நீங்கள் வந்து அறுவடை செய்யும் போது அறுவடையின் முதல் விளைச்சலான ஒரு கதிர்கட்டினை குருவிடம் கொண்டு வர வேண்டும். உங்கள் சார்பாக ஏற்கத்தக்கதாக அந்த தானிய கதிர்கட்டினை ஓய்வு நாளுக்கு பின்வரும் அடுத்த நாளில் ஆண்டவரின் திருமுன் ஆரத்தி பலியாக்குவார். ஆரத்தி பலியாக கதிர்கட்டினை கொண்டு வந்த ஓய்வு நாளின் மறுநாளிலிருந்து ஏழு வாரங்களை கணக்கிடவும், ஏழாம் நாள் ஓய்வு நாளுக்கு மறுநாளைய ஐம்பதாம் நாளில் ஆண்டவருக்கு புது உணவு படையை செலுத்துங்கள்.
அந்த ஏழாம் மாதம் பத்தாம் நாள் பாவக்கழுவாய் நாள், புனித சபை கூடும் நாள். அன்று நீங்கள் உங்களையே தாழ்த்தி கொண்டு ஆண்டவருக்கு எரிபலி செலுத்த வேண்டும். ஏழாம் நாள் பதினைந்தாம் நாளன்று ஆண்டவரின் கூடார பெருவிழா தொடங்குகின்றது. அந்த ஏழு நாட்கள் தொடரும். முதல் நாள் திருப்பேரவை கூடும் நாள். அன்று எத்தகைய வேலையும் செய்ய வேண்டாம். ஏழு நாட்களும் ஆண்டவருக்கு நெருப்பு பலி செலுத்துங்கள். எட்டாம் நாளன்று திருப்பேரவை கூடும் நாள். அன்றும் ஆண்டவருக்கு நெருப்பு பலி செலுத்துங்கள். அது நிறைவு நாள். அன்று எத்தகைய வேலையும் செய்யலாகாது. ஓய்வு நாளில் ஆண்டவருக்கு செலுத்தும் காணிக்கைகள், நேர்ச்சைகள், தன்னார்வ பலிகள் தவிர அந்தந்த நாட்களுக்கு ஏற்ப எரிபலி, உணவு படையல், இரத்த பலி, நீர்ம படையல் முதலிய பலிகளை செலுத்தத்தக்கதாகவும் சபையாய் கூடி அந்த நாளை புனிதமாய் கடைபிடியுங்கள். இவையே நீங்கள் கொண்டாட வேண்டிய விழாக்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
இன்னிசை எழுப்புங்கள், மத்தளம் கொட்டுங்கள், யாழும் சுரமண்டலமும் இசைத்து இனிமையாய் பாடுங்கள். அமாவாசையில் பௌர்ணமியில் நமது திருவிழா நாளில் எக்காளம் ஊதுங்கள். பல்லவி.
நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
இது இஸ்ராயேல் மக்களுக்குரிய விதிமுறை. யாக்கோபின் கடவுள் தந்த நீதிநெறி. அவர் எகிப்துக்கு எதிராக சென்ற பொழுது யோசேப்புக்கு அளித்த சான்று இதுவே. அப்பொழுது நான் அறியாத மொழியை கேட்டேன். பல்லவி.
நமது வலிமையாக கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். இவ்வார்த்தையே உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நற்செய்தி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
லூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு பதிமூன்று, வசனங்கள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு வரை. இயேசு தனது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர்தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு இயேசுவை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் இயேசு தன் சொந்த ஊரிலே பல வல்ல செயல்களை செய்யவில்லை. அன்புக்குரியவர்களே, கடவுள் பக்தியற்ற கல்லூரி பேராசிரியர் ஒருவர் கடவுள் பக்தியுள்ள விவசாயியை பார்த்து, கடவுளை நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்டார். அப்பொழுது அந்த விவசாயி சொன்னார், நான் மேய்த்து கொண்டிருக்கிற மாட்டின் நிறம் கருப்பு, அது மேய்கின்ற புல்லின் நிறம் பச்சை, அது தருகின்ற பாலின் நிறம் வெள்ளை. கருப்பு மாடு பச்சை புல்லை தின்று வெள்ளை பாலை கொடுக்கிறதே, அது போதாதா நான் கடவுளை நம்புவதற்கு என்று சொன்னார். ஆண்டவர் இயேசுனுடைய பணி இறை ஆட்சியை தான் செல்லுகிற எல்லா இடங்களிலும் அறிவிப்பது. அந்த இறை ஆட்சி எத்தகையது, அந்த இறையாட்சிக்குள் யாரெல்லாம் இருக்க முடியும் என்பதை பல்வேறு உவமைகள் வாயிலாக இயேசு அறிவித்து வந்தார். அந்த இறையாட்சியை பற்றிய தன்மைகளை எல்லாம் உறுதி செய்கிற வகையிலே பல புதுமைகளையும் இயேசு செய்தார் என்பதை நாம் நற்செய்தி நூல்களிலே பரவலாக பார்க்கிறோம். உன் நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று கூறி கனானேய பெண்ணின் பேய் பிடித்த மகளுக்கு இயேசு குணம் தருகிறார்.
உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று இரத்தப்போக்கினால் வருந்திய பெண்ணை பார்த்து இயேசு சொன்னார், சுகம் தந்தார். உங்களுக்கு நான் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறீர்களா என கேட்டு அவர்கள் ஆம் ஆண்டவரே என்றவுடன், நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்று கூறி பார்வை இழந்தோருக்கு பார்வையை மீண்டும் பெற்று தந்தார் இயேசு. இவ்வாறு பல புதுமைகளை மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இயேசு செய்தார். ஆனால் இயேசு தன் சொந்த ஊரிலே அவர்களிடம் நம்பிக்கையின்மையால் அங்கு பல புதுமைகள் செய்யவில்லை. நம்முடைய நம்பிக்கையின்மை கடவுளுடைய வல்லமையை கூட கட்டி போட்டுவிடும். நம்மிடம் நம்பிக்கை இல்லை என்றால் இயேசு ஒன்றும் நமக்கு செய்ய மாட்டார். புதிய ஏற்பாட்டிலே முதல் பேரும் இறுதி பேரும் இந்த நம்பிக்கையை பற்றியது என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் பேறு, ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்பது அன்னை மரியாவுக்கு சொல்லப்பட்ட முதல் பேறு. மரியா நம்பினார், நம்பி கருவுற்றார். நற்செய்தியிலே நாம் பார்க்கக்கூடிய இறுதி பேரானது தோமாவை பார்த்து இயேசு சொன்னது, தோமா, என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். அவ்விதத்திலே காணாமலே நம்புகிற நாம் அனைவரும் பேறு பெற்றவர்கள் என்று நாம் பெருமைப்பட வேண்டும். ஒரு அப்பாவும் தனது ஐந்து வயது மகளும் ஒரு குறுகிய பாலத்தை கடக்க வேண்டியிருந்தது. பழைய பாலம் அது. ஆற்றிலே வெள்ளமானது ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே அப்பா தன் மகளை பத்திரமாக கரை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி மகளை பார்த்து, பாப்பா, நீ என் கையை கெட்டியாக பிடித்துக்கொள் என்று சொன்னார். அந்த சிறுமி சொன்னாள், இல்லை அப்பா, நீங்கள் தான் என் கையை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அப்பா கேட்டார், அதில் என்ன வித்தியாசம், அதில் என்ன பெரிய வேறுபாடு என்று கேட்ட பொழுது அந்த சிறுமி சொன்னார், நான் உங்கள் கையை பிடிச்சுக்கிட்டு நடக்கும்போது எனக்கு ஏதாவது ஆனா அந்த பயத்தில் நான் உங்கள் கையை விட்டுவிடக்கூடும். ஆனால் நீங்கள் என் கையை பிடித்து கொண்டால் என்ன நடந்தாலும் நீங்கள் என் கையை விடமாட்டீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும் என்று அந்த சிறுமி சொன்னாள். அன்புக்குரியவர்களே, இறைவனை நாம் இறுக்கமாக பற்றி கொண்டிருப்பதை விட இறைவன் நம்மை இறுக்கமாக பற்றி கொண்டிருக்கிறார். அதற்கு நமக்கு நம்பிக்கை தேவை. இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது இந்த நம்பிக்கையைத்தான். நம்மால் இயலாது, ஆனால் ஆண்டவரால் எல்லாம் இயலும் என்கின்ற ஆழ்ந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும்.
திருஞான சம்பந்தர் இவ்வாறு இறைவனை பார்த்து சொல்வார்: இடரினும் தளரினும் எனது உரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுது எழுவேன். எனக்கு என்னதான் நடந்தாலும் உம்மை மட்டுமே நாம் நம்புகிறேன் என்று அவர் சொன்னார். நம்மிடமும் இயேசு வல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்பதற்காகவே ஆலயங்களை நாம் நாடி வருகிறோம், திருத்தலத்தை தேடி வந்திருக்கிறோம். நாம் இயேசுவை நம்ப வேண்டும். நான் நம்புகிறேன், என் நம்பிக்கை என்னை நீங்க உதவும் என்று அடிக்கடி வேண்டுவோம். நம்புவோம், நல்லதே நடக்கும்.
படைப்பு எல்லாம் உமக்கே சொந்தம், நானும் உந்தன் கைவண்ணம். குயில்கள் பாடும், கிளிகள் பேசும், என் வாழ்வு இசைக்கும் உன்றாகமே. படைப்பு எல்லாம் உமக்கே சொந்தம், நானும் உந்தன் கைவண்ணம். குயில்கள் பாடும், கிளிகள் பேசும், என் வாழ்வு இசைக்கும் உன்றாகமே.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இப்பலி எல்லாமல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, திருப்பலி நிறைவேற்றவும் அதன் வழியாக தம்மையே புனித பலி பொருளாகவும் ஒப்புக் கொடுக்கவும் ஒப்புக் கொடுக்கவும் புனித அல்போன்ஸ் மரியாவுக்கு வரம் அளித்தீரே. அதனால் எங்கள் இதயங்கள் தூய ஆவியாராகிய விண்ணகத்தீயால் பற்றி எரிய கனிவுடன் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றவராகவும் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வான தூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: திரு எம் சவரிமுத்து குடும்பத்தினர். திரு எம் சவரிமுத்து நாற்பதாம் நாள் நினைவஞ்சலி, இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி. ஏ ரீட்டா மேரி குடும்பத்தினர். எம் அருள்சாமி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.